குரங்குகள், வானராதிகள். அலைகடல் அடைத்தான். அப்படி அலைகடலை அடைச்சானே அந்த எம்பெருமான் யாரு அப்படின்னுட்டா வேற யாரும் இல்லையா, ரங்கநாதன்னுட்டா. பெரிய பெருமாள் தான் அந்த காரியம் பண்ணார் அப்படிங்கிற திருமங்கையாழ்வார். அலைகடல் அடைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. அப்படி ஒரு கைங்கரியம் பண்ணினவர் யாருன்னா பெரிய பெருமாள், அவர் தான் ரங்கநாதன் தான் பண்ணினார் அப்படின்னு. அதனால எந்த இடத்துக்குமே அடியன் வந்து ஒரு விஷயம் ஒவ்வொரு இந்த நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன்னு இல்லையோ, அதில் ஸ்ரீ ருக்மிணி கல்யாணத்தில் ருக்மிணியோட கூட பிறந்த 5 பேர், அதில் ருக்மி, ருக்மரதன், ருக்ம பாகு, ருக்ம கேசு, ருக்ம கேசி அப்படின்னு ஒரு ஒரு கூட பிறந்த 5 பேர். அதை வந்து உபன்யாசத்தில் சொல்கிறேன். உடனே அவர் எழுதுகிறவர் எழுதியிருந்தார், தேவரீர் வந்து ருக்மி சுவாமிகள் அப்படின்னு எழுதியிருந்தார். எந்த அர்த்தத்தில் ருக்மி சுவாமிகள்னு எழுதியிருந்தார்னு தெரியல, எனக்கு ரொம்ப தாபமாக இருந்தது. எந்த அர்த்தத்தில் எழுதி ருக்மி சுவாமிகள்னு எழுதியிருக்காரு. ருக்மின்னா பெருமாளுக்கு விரோதம் பண்ணுறவன் அவன் வந்து, அவன் 5 பேருமே ருக்மி, ருக்மரதன், ருக்மபாகு, ருக்மகேசு, ருக்மகேசி, அது இப்படி இருக்கக்கூடிய எல்லாருமே பெருமாளுக்கு விரோதம் பண்ணுறவர் தான். ருக்மியை வந்து வதம் பண்ண வேண்டான்னு பிராட்டி கிருஷ்ணனுடைய காலில் திருவடியில் விழவும் அவன் தோல்வியை வந்து நிலைநாட்டணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு முடியை மட்டும் எடுத்து விட்டான்னு பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். கொஞ்சம் அவனை அவமானப்படுத்தி அமைச்சார்னுட்டு. உடனே இந்த மாதிரி எழுதியிருந்தார், என்னன்னு தெரியல, அர்த்தம் புரியாமல் இப்படி எழுதியிருக்காரு ருக்மி சுவாமிகள்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ஒரு வடுவூர்லேருந்து தேசிகாச்சார் சுவாமிகிட்ட கைங்கரியம் பண்ணுறவர் கோவிந்தாச்சார்னு ஒருத்தர், அவர் ஒரு பெரிய வித்வான். அவரிடத்துல சொன்னேன், அவர் ஆச்சரியமாக ஒரு சமாதானம் சொன்னார். அது ரொம்ப ஒரு ரசமாக இருந்தது, ரசோக்தியாக இருந்தது. நான் சொன்னேன், அவர் சொன்னார், இந்த மாதிரி வடுவூர் ராமனை வச்சு தேவரீர் உபன்யாசம் பண்ணுற மாதிரி இருக்குது, ஆனால் சித்திரமெல்லாம் வடுவூர் ராமனுடைய கல்யாண உற்சவங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு சேவிக்கிறதுக்கு, காதுக்கும் விருந்தாச்சு கண்ணுக்கும் விருந்தாச்சு, ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணினார். அப்போ நான் சொன்னேன், அது சரி, அதில் பாருங்கோ ஒருத்தர் இந்த மாதிரி நீ தேவரி ருக்மி சுவாமிகள்னு எழுதியிருக்கா அதில் அப்படின்னு என்ன தாபத்தை தெரிவித்தேன். உடனே அவர் பதில் சொன்னார், ருக்மியுடைய குணமெல்லாம் விட்டுடுங்கோ, ருக்மி எப்படி இருக்கான் எப்படி இருந்தாங்கிறத விட்டுடுங்கோ, ருக்மி சுவாமிகளை ருக்மி யாரு, ருக்மிணியுடையதான சகோதரன், கிருஷ்ணனுக்கு மச்சினர்னு நினச்சிக்குமே அப்படின்னார்.
கிருஷ்ணனுக்கு மச்சினராக உங்க சொன்னதாக நினச்சிக்குமே அப்படின்னார். ரொம்ப அது ஆனந்தமாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரி சிந்திக்கக்கூடியது திறன், அவர் எந்த பாவத்தில் எழுதியிருந்தாலும் அந்த மாதிரி நினச்சிக்கலாமே அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மற்றொரு நிகழ்ச்சி, தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி சொன்னார். அது மாதிரி என்னை வந்து ஸ்ரீலங்காவில் ஏதோ நான் வந்து ஒரு வைதிக காரியம் வச்சுருக்கேன்னு ஒரு தம்பதிகள் வந்து கூட்டா என்னை வரணும்னா நான் வந்து இந்த பிற தேசங்கள் கடலை தாண்டி சமுத்திரத்தை தாண்டி நான் பிரவேசிக்கிறது இல்லை. எங்கள் வாத்தியார் காலத்துலேருந்து அப்படி தான் நான் இருக்கேன். எங்கள் வாத்தியார் இடத்துலையும் அப்படி தான் இருந்தேன், அவரும் அப்படி தான் எழுந்தருளி இருந்தார் அப்படின்னு. இப்போ தான் அவர் பரமதிச்சுட்டாரே, நீங்கள் இனிமேல் வரலாமே, ஒரு சமயத்தில் நாங்கள் ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் வைதிக காரியத்துக்கு. இல்லை ஏற்பாடு பண்ணாலும் நான் வருதா இல்லை, சமுத்திரம் தாண்டறதா இல்லை, அவர் வந்து என்னோடையே தான் இருந்துட்டு இருக்கார் இங்கே வாத்தியார் சுவாமி, அதனால் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு உடனே அவள் கொஞ்சம் சஞ்சலப்பட்டாளாம். வாத்தியார் சுவாமி இல்லை, அவருடைய சிஷ்யரான தேவரீன்னு வரமாட்டேங்கிறேன், எங்களுக்கு இப்படி ஒரு துர்லபமாக ஆயிடுத்தே அப்படின்னு நினச்சிருந்தாராம். உடனே நினச்சி வருத்தப்பட்டாளாம். அதுக்கு உடனே இவர் சொன்னாராம், ஏன் நீங்கள் அப்படி வருத்தப்படுறேன், நீங்கள் நடத்த போகிற இடமும் ஸ்ரீலங்கா, ராமனுடைய திருவடிப்பட்ட இடம் தானே அது. அது திருவடி எப்போ பட்டுடுத்தோ அது பாவனமாயிடுத்து, திருவடிப்பட்ட இடத்துல தானே பண்ணுறேள் அப்படின்னு சொன்ன உடனே அவள் அழுதுட்டாளாம். ஏன்னா நான் வரலையே, யாரும் பாகவதால் வரலையே, சம்பந்தம் இல்லையேன்னு ராமனுடைய திருவடி பட்டதுக்கு அப்புறம் வேற என்ன வசதி வேணும், அதனால் அவர் திருவடிப்பட்ட இடம் தான் நடக்கட்டும்னு சொன்னாராம். அந்த மாதிரி மகான்களுடையதான பாவம், அந்த பாவம் வந்து ஒரு விசேஷமாக தனியாக இருக்கும் அவளுடைய பாவம். அந்த பாவம் வந்து நமக்கு தெரியாது, அவள் சொல்லும்போது தான் நமக்கு அதனுடைய அருமை புரியுறது. ரசோக்தியா இப்படி பாலமெல்லாம் கட்டி முடித்த உடனே சமுத்திரத்தை தாண்டணும். ராமபிரான் எல்லாரும் கிளம்பிட்டார். ராமபிரான் இளைய பெருமாள் ரெண்டு பேரும். ஆஞ்சநேயனுடையதான தோளில் ராமபிரான் எழுந்தருளி இருக்கார், அங்கதனுடைய தோளில் இளைய பெருமான் எழுந்தருளி இருக்கார். உடனே அனைத்து வானரர்களும் குதூகலமாக எல்லாரும் கிளம்பிட்டா, குட்டி வானரால் உள்பட எல்லாரும் கிளம்பியாச்சு. சுக்ரீவனுடைய ஆக்ஞையினுடைய பிரகாரம் எல்லாரும் கிடுகிடு கிடு கிடுகிடுன்னு பிரவேசிக்கிறார். இப்படி பலவிதமான அந்த அக்கறை வரைக்கும் போனோம் இல்லையா, கிடுகிடுகிடுன்னு ஓடுறாளாம். இந்த சேது பாலம் கட்டும் பொழுது அது ஒரு வியாக்கியாதார அனுபவிச்சிருக்கா. அணில் அவசர அவசரமாக ஓடி போய் கட்டிட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல ஒன்று விட்டு போயிடுது. அவன் வந்து இந்த அவசர அவசரமாக போறீரேன்னு வியாக்கியாதாருடைய ரசம் பாருங்கோ, வியாக்கியாதாக்கள் அனுபவிச்சிருக்கா.
அணிலை பார்த்து கேட்டாராம், என்ன எதுக்கு இவ்வளவு அவசரம், நிதானமாக போய் இந்த மணலை கொஞ்சம் ஒதுக்கலாமே, எதுக்கு இப்படி அவசரமாக ஒதுக்குறீன்னு. அதுக்கு அணில் பதில் சொல்லித்தான், இன்றைக்கு எம்பெருமானுக்கு மாத்தியானிக அமுதுபடி லங்கை கரையில் அல்லவோ அமைய வேண்டும் என்றபடி அப்படின்னு தான். இன்னைக்கு மாத்தியானிகத்துக்கு அமுதுபடி, மாத்தியானிக ஸ்நானம் பண்ணிட்டு அவர் அமுது செய்யணும்னா அங்கே லங்கை கரையில் அமையணும், அதுக்கு தான் சுவாமி நான் வேகமாக போயிட்டு இருக்கேன்னு தான் அப்படின்னு அனுபவிக்கிறார் வியாக்கியாதாக்கள். அதனால் ஒரு ரசத்தையும் விடுறதுக்கு மனசு வர மாட்டேங்கிறது. அப்படி இந்த இளைய பெருமாளும் சக்கரவர்த்தி திருமகனான ராமபிரானும் ரெண்டு பேரும் ஆஞ்சநேயன் அங்கதனுடைய தோள்களில் பிரவேசிச்சுருக்கா. அக்கறைக்கு போய் இறங்குறா. அந்த இறங்குற இடம் என்ன அப்படின்னா அது சுவேலமலை அப்படின்னு அந்த மலைக்கு பேர். அந்த மலையில் போய் இறங்குறா. அங்கே தான் முகாமிட்டு இருக்க போகிறா. ராவணனுக்கு பயங்கரமான பயம் வந்துடுத்தோம். இவ இவ்வளவு தூரம் ராமனால் வர முடியாது, சமுத்திரத்தை தாண்ட முடியாது, யாரும் இங்கே வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ